வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 1917ஆம் வருஷத்தை பத்தி. ஒரே ஒரு வருஷம், ஆனா அந்த ஒரு வருஷத்துல ஒரு முழு உலகத்தோட தலையெழுத்தே மாறி போச்சு. பல நூறு வருஷமா இருந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யம் சரிஞ்சு விழுந்து உலக வரலாற்றோட போக்கியே திசை திருப்புன அந்த வருஷத்தோட கதையை தான் நாம இப்போ பார்க்க போறோம். 300 வருஷமா இருந்த ஒரு பேரரசை வீழ்த்துறதுக்கு என்ன தேவை? இதுதான் நம்ம இன்னைக்கு கேட்க போற முக்கியமான கேள்வி. எப்படி ஒரு காலத்துல யாருமே அசைக்க முடியாதுன்னு நினைச்ச ஒரு சாம்ராஜ்யம் இவ்வளவு சீக்கிரமா சரிஞ்சு போச்சு?
அதுக்கு காரணம் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சிக்கலான விஷயம்லாம் இல்ல. ரொம்ப சிம்பிள். மக்களோட மிக மிக அடிப்படையான அவசர தேவைகள் அதிலிருந்து தான் ஆரம்பிச்சது. அந்த தேவைகள் தான் ஒரு புரட்சிக்கான நெருப்பையே பத்த வச்சது.
அந்த தேவைகளை மூணே வார்த்தையில சொல்லிடலாம். சமாதானம், நிலம், உணவு. இது வெறும் ஒரு கோஷம் மட்டும் இல்ல, இது ஒரு தேசத்தோட ஆன்மாலேந்து வந்த ஒரு அழுகுரல். இந்த மூணு வார்த்தைகள் தான் ரஷ்ய புரட்சியோட முழு கதையுமே நமக்கு சொல்லும்.
சரி, இந்த புரட்சி ஏன் வெடிச்சதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நாம முதல்ல புரட்சிக்கு முன்னாடி ரஷ்யா எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும். சொல்லப்போனா அது முரண்பாடுகள் நிறைஞ்ச ஒரு பேரரசா இருந்துச்சு.
முதல்ல அதோட சைஸ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஜார் மன்னரோட ரஷ்யா பேரரசு உலகத்தோட மொத்த நிலப்பரப்புல 1/6 பங்கு. அப்பப்பா, இவ்ளோ பெரிய ஒரு நாட்டை அந்த காலத்து டெக்னாலஜியை வச்சு ஆட்சி செய்யறது எவ்ளோ பெரிய சவாலா இருந்திருக்கும் இல்லையா?
இந்த பேரரசோட வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமே இந்த முரண்பாடு தான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜார் மன்னர் கடவுளே எனக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காருன்னு நம்பி முழு சர்வாதிகாரத்தோட ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் நாட்டுல இருந்த பெரும்பாலான மக்கள் சொல்ல முடியாத வறுமை, கொத்தடிமை வாழ்க்கை, அதுபோக தாங்க முடியாத வரிச்சுமைன்னே நசுங்கி போயிருந்தாங்க.
இந்த சமூக ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னு பாருங்க. நாட்டுல 97% பேர் விவசாயிகள். ஆனா மொத்த சொத்தும் நிலமும் வெறும் 3% இருந்த பிரபுக்கள், மதகுருமார்கள், அப்புறம் ஆள்ற வர்க்கத்துக்கிட்ட தான் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, இந்த நிலைமை தான் புரட்சி வெடிக்கிறதுக்கான ஒரு டைம் பாம் மாதிரி ரெடியா இருந்துச்சு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏற்கனவே பலவீனமா இருந்த அந்த பேரரச அதோட கடைசி கட்டத்துக்கு தள்ளுற மாதிரி சில முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதுதான் புரட்சிக்கான கடைசி ஆணியா அமைஞ்சது.
ஒன்னு பின்னாடி ஒன்னா பேரரசுக்கு அடி மேல அடி விழுந்துச்சு. 1905ல ஜப்பான் கிட்ட ஒரு அவமானகரமான தோல்வி. இது ஜாரோட பலவீனத்தை உலகத்துக்கே காட்டிடுச்சு. அதுக்கப்புறம் 1914ல முத உலகப் போருக்குள்ள ரஷ்யா நுழைஞ்சது. அவ்வளோதான். ஏற்கனவே கஷ்டத்துல இருந்த மக்கள் மேல இதை இன்னும் பெரிய பாரத்தை ஏத்துச்சு. வயல்வெளிகளெல்லாம் ஆளில்லாம கிடந்துச்சு. நகரங்கள்ல பயங்கரமான உணவு பஞ்சம். 1917ல ரஷ்யா கிட்டத்தட்ட வெடிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு.
அந்த வெடிப்பு 1917ல ரெண்டு கட்டமா நடந்துச்சு. முதல் புரட்சி, அதுக்கு எந்த பிளானுமே இல்ல. திடீர்னு மக்களாவே ஆரம்பிச்ச ஒரு எழுச்சி. அது பல நூறு வருஷமா இருந்த ரோமனோ வம்சத்தோட ஆட்சிக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சது. எல்லாம் எப்படி ஆரம்பிச்சது தெரியுமா? மார்ச் மாசம் டெக்ஸ்டைல் மில்லுல வேலை செஞ்ச சில பெண்கள் ரொட்டி கேட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அது ஒரு சின்ன பொறி மாதிரி தான் ஆரம்பிச்சது. ஆனா பாருங்க, அந்த சின்ன பொறி சீக்கிரமே நகரம் முழுக்க பரவி ஒரு பெரிய வேலை நிறுத்தமா மாறிடுச்சு. தெருவுக்கு தெரு மக்கள் ரொட்டி வேணும்னு கோஷம் போட்டாங்க. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். போராட்டத்தை அடக்க போன ராணுவ வீரர்கள் மக்களை சுடுறதுக்கு பதிலா அவங்க கூடயே சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போதான் ஜார் புரிஞ்சுக்கிட்டாரு, அவரோட கடைசி நம்பிக்கையும் போச்சுன்னு. வேற வழியே இல்லாம ஜார் மன்னர் பதவியை விட்டு விலகினார். அதோட 300 வருஷ ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. ஜார் போனதுக்கு அப்புறம் ஒரு தற்காலிக அரசாங்கம் வந்துச்சு. ஆனா அது ஒரு பெரிய தப்பு பண்ணிச்சு. மக்களோட முக்கியமான கோரிக்கைகளை அது கண்டுக்கவே இல்ல. போர் நிக்கல, விவசாயிகளுக்கு நிலமும் கிடைக்கல, உணவு பஞ்சமும் தீரல. சுருக்கமா சொல்லணும்னா சமாதானம், நிலம், உணவு இந்த மூணுல எதையுமே அந்த அரசாங்கம் கொடுக்கல.
இப்படி ஒரு பவர் வேக்யூம் உருவானப்போ ஒரு குரூப் இந்த சான்ஸ கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட ஒரு தெளிவான தீவிரமான திட்டம் இருந்துச்சு. அவங்க ரொம்பவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அவங்க தான் போல்ஷெவிக்குகள்.
அப்போ ரஷ்ய புரட்சிகர இயக்கத்துல ரெண்டு முக்கிய பிரிவுகள் இருந்துச்சு. ஒன்னு மென்ஷிவிக்குகள், இன்னொன்னு போல்ஷெவிக்குகள். மென்ஷிவிக்குகள் மெதுவா மாற்றம் வரணும்னு நினைச்சாங்க. ஆனா லெனின் தலைமையில இருந்த போல்ஷெவிக்குகள் உடனடியா ஒரு தீவிரமான புரட்சி நடக்கணும்னு சொன்னாங்க. கஷ்டத்துல இருந்த மக்களுக்கு போல்ஷெவிக்குகள் கொடுத்த வாக்குறுதி தான் ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு.
லெனினோட இந்த வார்த்தைகள் போல்ஷிவிக்குகளோட மனநிலையை அப்படியே காட்டுது பாருங்க. இப்போ நாம அதிகாரத்தை கைப்பற்றலனா வரலாறு நம்மள மன்னிக்காது. தற்காலிக அரசாங்க பலவீனமா இருக்கிற இந்த நேரத்தை பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்கணும்னு அவர் கரெக்டா முடிவு பண்ணிருந்தாரு. மார்ச் மாச புரட்சி மாதிரி இல்லாம அக்டோபர் புரட்சி ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி நடத்தப்பட்டது. ஸ்டெப் 1, போல்ஷெவிக்குகள் முதல்ல சோவியத்னு சொல்லப்படுற தொழிலாளர்கள் மற்றும் சிப்பாய்களோட சபைகளை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஸ்டெப் 2, தங்களோட ஆயுதப்படைகளை வச்சு ரயில் ஸ்டேஷன், பேங்க் மாதிரி முக்கியமான இடங்களை எல்லாம் வேக வேகமா கைப்பத்துனாங்க. கடைசியா வின்டர் பேலஸ தாக்கி அந்த தற்காலிக அரசாங்கத்தை ஒரே ராத்திரியில தூக்கி எறிஞ்சாங்க.
போல்ஷிவிக்குகளோட வெற்றி ரஷ்யாவை மட்டும் மாத்தல, அது இந்த முழு உலகத்தையுமே மாத்திடுச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே சமூகத்தோட கட்டமைப்பையே தலைகீழா மாத்துற மாதிரி அதிரடியான முடிவுகளை எடுத்தாங்க. அவங்களோட முதல் வேலை என்ன தெரியுமா? மக்களுக்கு கொடுத்த முக்கியமான வாக்குறுதியே நிறைவேத்தினதுதான். அதுதான் சமாதானம். உடனே ஜெர்மனியோட சமாதான ஒப்பந்தம் போட்டு முதல் உலகப் போர்லிருந்து ரஷ்யாவை வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஒரே ஸ்பீடு தான். எல்லா தனியார் நில உரிமைகளையும் ரத்து பண்ணி நிலத்தை விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க. ஃபேக்டரி, பேங்க், டிரான்ஸ்போர்ட்னு எல்லாத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கிச்சு. கடைசியா ரஷ்யா உலகத்தோட முதல் சோசியலிஸ்ட் நாடா, அதாவது சோவியத் சோசியலிஸ்ட் குடியரசா அறிவிக்கப்பட்டது.
அப்போ சோசியலிசம்னா என்ன? அது ஒரு அரசியல் பொருளாதார கொள்கை. சிம்பிளா சொல்லணும்னா தொழிற்சாலைகள், நிலம் மாதிரி உற்பத்தி செய்யற விஷயங்கள் எல்லாம் தனிப்பட்ட ஆளுங்க கிட்ட இல்லாம ஒட்டுமொத்த சமூகத்துக்கே சொந்தமா இருக்கும். தனிப்பட்ட லாபத்தை விட சமூகத்தோட தேவைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதுதான் போல்ஷிவிக்குகள் உருவாக்க நினைச்ச அந்த புது ரஷ்யாவோட அடித்தளமா இருந்துச்சு.
ரஷ்ய புரட்சியோட தாக்கம் ரஷ்யாவோட நிக்கல. அது உலக அளவுல ஒரு புது கொள்கை ரீதியான சண்டையை ஆரம்பிச்சு வச்சது. கம்யூனிசம் வெர்சஸ் முதலாளித்துவம். ஒரு பக்கம் சோவியத் யூனியன் தலைமையில கம்யூனிச நாடுகள், இன்னொரு பக்கம் அமெரிக்கா தலைமையில முதலாளித்துவ நாடுகள். இந்த ரெண்டு அணிகளுக்கு நடுவுல நடந்த போட்டி தான் 20ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதிய, அதாவது பனிப்போர் காலத்தை தீர்மானிச்சது.
கடைசியா ஒரு கேள்வி. இந்த புரட்சி எல்லாருக்கும் சம உரிமை, சுதந்திரம், ஒரு நல்ல வாழ்க்கைன்னு வாக்குறுதி கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு பதிலா என்ன கிடைச்சது? நிஜத்துல அது ஒரு புதுவிதமான சர்வாதிகாரத்துக்கும் பல வருஷம் அடக்குமுறைக்கும் தான் வழிவகுத்துச்சு. அப்போ அந்த வாக்குறுதிக்கும் நடந்த உண்மைக்கும் நடுவுல இருந்த அந்த பெரிய இடைவெளி தான் 1917ஆம் வருஷத்தோட நீங்காத ஒரு வடுவாவும் இன்னைக்கும் தொடர ஒரு பெரிய விவாதமாவும் இருக்கு.